ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொரியல் நோனியும் சாதாரண பொரியல் இல்லைங்க, ரொம்ப மெடிக்கல் வேல்யூ ஜாஸ்தியான காயில் இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். இந்த காய் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி டைஜஸ்டிக் பவர்லாம் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதில் சாப்பிட்லாங்க. ஏன்னா பொட்டாசியம் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் கண்டிப்பாக இந்த காயை சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஃபோலிக் ஆசிட் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதே மாதிரி கால்சியமும் ஜாஸ்தியாக இருக்குது. இதில் இருக்கிற நார் சத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி கால்சியமும் ஜாஸ்தியாக இருக்குது. இதில் அயன் கண்டென்ட்டும் ஜாஸ்திங்க. இவ்வளோ மெடிக்கல் வேல்யூ இருக்கிற கொத்தவரங்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இது இருக்கட்டும். இப்போது ஒரு தேங்காய் அரை ஒன்று ரெடி பண்ணலாங்க. இதுக்கு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வரமிளகா, சீரகம் ஒரு டீஸ்பூன், மூணுலேருந்து நாலு பல் சின்ன பூண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நாலு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம், அப்படியே ஒரு அடித்து எடுத்து வச்சுடுங்க. இது இருக்கட்டும். இதில் ஒரு கப் அளவு நான் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதை ஒன்றும் பாதியாக நான் கடை நல்லா உடச்சி எடுத்துட்டேன். இதையும் உடச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு உளுந்தும் சேர்த்தி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்தது உடனேயுமே இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்த உடனேயும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கொத்தவரங்காயை இது கூட சேர்த்திக்கலாங்க. இதை சேர்த்திட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. இது எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நம்ம வேக விட போகிறோம். இந்த காய் வேகறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம்னாலும் ஆகும். நம்ம ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தி ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் மூடி போட்டு நான் குக் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இந்த காயை அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா நசிஞ்சு வரணும். அதுதான் வெந்த பதம். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தேங்காய் அரவியை இது கூட சேர்த்திக்க போகிறோம். அது கூட நம்ம உடச்சி எடுத்து வச்சிருக்க நிலக்கடலையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது தண்ணி வத்துற அளவுக்கு இது நல்லா க வேக விடணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.